கடவுளின் பாதுகாப்பு மிகப்பெரிய பலமாக இருக்கின்றது. மார்ச் மாதம் 12ஆம் தேதி 2024 மறையுறை சிந்தனை. இறைவன்தான் எல்லாவற்றுக்கும் ஆதி காரணமாக இருக்கிறவர். அவரின்றி ஓர் அணுவும் அசையாது. எனவே வாழ்க்கையில் பயம் இல்லை என்கின்ற ஆழமான நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள்தான் இன்றைய திருப்பாடல் நமக்கு தரக்கூடிய வார்த்தைகள். கடவுள் எல்லா நேரத்திலும் தான் தேர்ந்து கொண்ட மக்களோடு இருக்கின்றார். குறிப்பாக அவர்களது துன்ப நேரத்தில் அவர்களோடு தங்கியிருக்கின்றார். இயற்கையின் சீற்றங்கள் எவ்வளவுதான் பயமுறுத்தினாலும் கடவுளின் பாதுகாப்பு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த நம்பிக்கை நமது வாழ்க்கையில் நாம் எப்போதும் எதற்கும் கவலைப்படாது மகிழ்வாய் வாழ உந்து சக்தியாய் இருக்கிறது. எனவே நமது வாழ்க்கையை கடவுளுக்கு பிரியமான முறையில் வாழ்வதற்கு உறுதுணையாக அர்ப்பணிக்க முன்வருவோம்.